நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மிஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
கொள்ளையும் யோக்கியன், அவன் மயிர் நீர்த்தால் உயிர் நிற்கும் கவரிமான் ஜாதின்னா அதே மாதிரி வாழ்ந்தான் பாருன்னுவான். அவன் அப்ப அறுபது வருஷத்துக்கு முன்ன செஞ்சதை இப்ப அவன் அமைச்சரவையில் இருக்கும் அவனுடைய அமைச்சர் பொன்முடி கேட்கிறான், நீ நாமம் போட்டவனா, நீ பொட்டு வச்சவனா, வைணவமா சைவமா? இது அவங்க அப்ப நாற்பது வருஷத்துக்கு முன்னே சொன்னான், பொட்டு வைத்தவர்கள் எல்லாம் விலை மாதுக்கு சமம் என்று சொன்னான். ஆனா தமிழக மக்களின் காதுகளில இதெல்லாம் ஏறதே இல்லை. திமுக இருக்கிற ஆண் நண்பர்களே, உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்கள் வீட்டு பெண்கள் யாரும் குங்குமம் வச்சுக்கிறது இல்லையா? நீங்க யாரும் நாமம் போட்டுக்கிறது இல்லையா? பட்டை போட்டுக்கிறது இல்லையா? எங்களை விட பெருசு பெருசா நீங்க தான் போட்டுக்கிறீங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, பொன்முடி சொன்னது உங்களுக்கும் ஒத்து வரும். நீங்க வைணவமா சைவமா, நிப்பீங்களா படுத்துப்பீங்களா? இது யாராவது கேட்பானா? மிகவும் கேவலமான கீழ்த்தரமான ஒரு குடும்பத்தில் வந்தவன் கூட யாரையும் கேட்க மாட்டான். ஏன்னா இந்த நாட்டின்
விடியா திமுக அரசை கண்டித்து அமைச்சர் தவறான உதாரணங்களை கொடுத்ததற்காக பொன்னேரி திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் நம்ம அருமை அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் தலைமை ஏற்று அது சிறப்பு அழைப்பாளராக ஐயா மூத்த அமைச்சர் அவர்களும் பங்கேற்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமை தாங்கி தருமாறு மாவட்ட கழக செயலாளர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
வங்க கடலோரம் நீங்காத தொழில் கொண்டிருக்கின்ற தங்க தலைவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல், நம்முடைய இயக்கத்தை உருவாக்கிய தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை வழங்கி நம்முடைய இதயங்களில் குடிகொண்டிருக்கின்ற முன்னாள் முதலமைச்சர் அம்மா புரட்சி தலைவியை வழங்கி இன்றைக்கு நான்கு ஆண்டு காலம் தமிழகத்தை சீர்வனர் நம்முடைய செல்வகுமார் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கு கொண்டிருக்கின்ற கழகத்துடைய எம்ஜிஆர் இளைஞருடைய துணை செயலாளர் அன்பு சகோதரர் பஞ்சு டி கே நடராஜன் அவர்களே, கண்டன ஆர்ப்பாட்டம் பெண்களை இழிவுபடுத்திய பொன்முடியை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை துவக்க இருக்கின்றோம். அதுக்கு முன்னதாக ஐயா அவர்கள் ஒரு சில கருத்துக்களை கூறி பின்பு வாச
அவர் வாயிலே அமங்கலச் சொல் வராமல் இருக்காது. தாய் குலத்தை கண்டபடி கேவலமாக பேசக்கூடிய ஒரு மனிதராகத்தான் கலைஞர் என்ற பட்டத்தை வைத்துக்கொண்டு, தமிழின தலைவன் என்ற ஒரு மானங்கெட்ட பட்டத்தை வைத்துக்கொண்டு கெட்ட வார்த்தையிலே பெண்களை கேவலமாக பேசக்கூடிய புத்தியை சட்டப்பேரவையிலேயே அவர் கடைபிடித்தார். அவருடைய பிள்ளையாக வாரிசாக ஒருவேளை பொன்முடி இப்படி நடக்கிறாரா என்று அவரேதான் போதை இல்லாத நேரத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
வாய் கொழுப்பெடுத்து பேசி வரும் பொன்முடியை கண்டித்து அமைச்சர் பதவி விலகு விலகு, அமைச்சர் பதவி ராஜினாமா செய், ராஜினாமா செய். போராட்டம் இது போராட்டம், அண்ணா திமுக போராட்டம். தலைமுடியிலும் கீழான நெஞ்சம் பொறுக்குதையே, நெஞ்சம் பொறுக்கலையே. இந்த நிலைகெட்ட மனிதனை நினைத்து விட்டாலே நெஞ்சம் பொறுக்கலையே முடியே. திருட்டு திமுக பொன்முடியே, தாய்க்கும் நாய்க்கும் வேறுபாடு தெரியாத தாய்க்கும் நாய்க்கும் பதவி விலகு, அமைச்சரிலிருந்து பதவி விலகு. சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு. சாக்கடை புழுவே, சாக்கடை புழுவே, நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு. அற்ப பதவிப்படுத்திய பாடகனே, ஓசி பஸ் ஓசி பஸ் என்று பேசி பெண்களை இழிவுபடுத்திய பாதகனே, இழிவாக பேசிய பொன்முடியே, கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கிய ஸ்டாலினே, கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கிய ஸ்டாலினே, ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, கைது செய், கைது செய். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் வளர்க புரட்சித்தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ், ஓங்குக புரட்சித்தலைவர் அம்மாவின் நெடும்புகழ், ஓங்குக புரட்சித்தலைவர் அம்மாவின் நெடும்புகழ்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மிஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.